நெய்வேலியில் கஞ்சா மற்றும் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய ரவுடியை போலீசார் பிடிக்க முயன்றபோது போலீசாரிடமிருந்து தப்ப முயன்றதில் கால் முறிவு, சிகிச்சைக்கு பின்னர் கைது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள தோப்புக்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த மூர்த்தி என்பவரின் மகன் கவியரசன். இவருக்கு வயது 26. இவர் மீது கஞ்சா திருட்டு வழக்கு, கொலை முயற்சி உள்ளிட்ட 9 வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் நெய்வேலி டவுன்ஷிப் போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் நெய்வேலி வட்டம் 3இல் உள்ள வாரசந்தையின் பின்புறம் அமைந்துள்ள தைலம் தோப்பில் கவியரசன் பதுங்கியிருப்பதாக நெய்வேலி டவுன்ஷிப் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் அவரை பிடிக்க சென்றபோது போலீசாரை பார்த்ததும் கவியரசன் தப்பி ஓட முயன்றார். இதில் அவரது வலது காலில் முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து நெய்வேலி டவுன்ஷிப் போலீசார் அவரை மடக்கி பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் NLC நிறுவனத்திற்கு சொந்தமான காலி குடியிருப்பில் வீச்சரிவாள் பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் வீச்சரிவாளை கைப்பற்றினர். மேலும் அவரை கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் கவியரசனை சிறையில் அடைத்தனர். பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளியை தைலம் தோப்பிற்குள் மடக்கி பிடித்து காவல்துறையினர் கைது செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.